செய்வின மந்திரம் யாவ பில்லி சூனியம் குட்டி சதனை யாவ ஊடம்.
அம்மாவுக்கு பூ அலங்காரம்,
அந்த மந்திரக்காரன தந்திரம் அமைப்பாளா, மந்திரக்காரன தந்திரம் அமைப்பாளா. ஆடாத ஆட்டம் ஆடுவா, அந்த சுடலையில் ஓட்டம் ஓடுவா. மையான காளி ஆடாத ஆட்டம் ஆடுவா, அந்த சுடலையில் ஓட்டம் ஓடுவா. மயான காளி அம்மா, நியாயம் உண்டு தர்மம் உண்டு இந்த உலகத்திலே, நியாயம் உண்டு தர்மம் உண்டு இந்த உலகத்திலே. அன்னையே நினைத்து வாழு எந்த நல்ல நேரத்திலே, அன்னையே நினைத்து வாழு எந்த நல்ல நேரத்திலே. தீங்கது செய்யாதே, நீ திமிராக பேசாதே, தீங்கது செய்யாதே, நீ திமிராக பேசாதே. உனக்கும் மேலே இருக்கா அந்த உத்தமிய மறக்காதே, உனக்கும் மேலே இருக்கா அந்த அங்காளிய மறக்காதே.
முனீஸ்வருக்கும் பூ அலங்காரம்.
பணம் இருக்கும் காசு இருக்கும் இந்த நேரம் உன்னாண்டே, பணம் இருக்கும் காசு இருக்கும் இந்த நேரம் உன்னாண்டே. கண்ணெடுத்து பார்த்தானா போயிடுவேன் அண்ணாண்டே, கண்ணெடுத்து பார்த்தானா போயிடுவேன் அண்ணாண்டே. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடாத தம்பி, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடாத தம்பி. ஆதி சிவபெருமான் பாப்பாரடா தம்பி, உன்னை ஆதி சிவபெருமான் பாப்பாரடா தம்பி.
பாருங்க, எவ்வளோ அழகாக அம்மாவை சாமந்தி பூ வச்சு
அம்மா உயிர் உள்ள இருக்கும் புண்ணியங்கள் தியானம் செய், உயிருள்ள வரைக்கும் புண்ணியங்கள் தியானம் செய்.
அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
உன்னால முடிந்த வர நல்லதே பல செய், உன்னால முடிந்த வர நல்லதே பணம் செய். ஆலயத்தை சுத்தி வந்து அனுதினமோ நித்தம் அணிந்து, ஆலயத்தை சுத்தி வந்து அனுதினமோ நித்தம் அணிந்து அங்காளி புகழப்பாடு, அவள் அருளை தினமோ நாடு. அங்காளி புகழப்பாடு, நீ அவள் அருளை தினமோ நாடு. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடாத தம்பி, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடாத தம்பி. அந்த ஆத்தா இருக்காரா மேல அங்கே நம்பி, அந்த ஆத்தா இருக்காரா மேல அங்கே நம்பி. மந்திரமோ தந்திரமோ மதியால வெல்லலாம், மந்திரமோ தந்திரமோ மதியால வெல்லலாம். காலம் என்னும் சக்கரத்தை கையால அல்லலாம், காலம் என்னும் சக்கரத்தை கையால அல்லலாம். மந்திரம் ஜெயிக்காது, மந்திரம் ஜெயிக்காது, உன் தந்திரம் பலிக்காது. அன்னையான மந்திரம் ஜெயிக்காது, உன் தந்திரம் பலிக்காது. யார் எந்த ஊர் உன் பேர் என்ன கூர், யார் எந்த ஊர் உன் பேர் என்ன கூர். அன்னை அவள் தானும் கேப்பா, உன்னை தட்டிய அழகு பாப்பா. அன்னையவ தானும் கேப்பா, தட்டியே அழகு பாப்பா. நல்லதே செய் நீ தர்மமே செய், நல்லதே செய் நீ தர்மமே செய். அங்காளி நம்பி வரும் பக்தன் மீது பார்த்தா, அங்காளி நம்பி வரும் பக்தன் மீது பார்த்தா, ஆவேச ரூபமாக சூலத்தையே கேப்பா, ஆவேச ரூபமாக சூலத்தையே கேப்பா. அன்னையவன் பக்தனே நீ தட்டி நீயும் பார்த்தா, அன்னையவன் பக்தனே நீ தட்டி நீயும் பார்த்தா, ஈரா கொலை கிழிப்பாளா அந்த நேரம் ஆத்தா, உன் ஈரா கொலை கிழிப்பாளா அந்த நேரம் ஆத்தா.
மல்லிகைப்பூ மாலை வச்சு அம்மாவுக்கு அலங்காரம்.
செய்வீன வைக்காதே, நீ மந்திரம் ஜபிக்காதே, ஒருத்த அழித்துக்கே நீ செய்வீன வைக்காதே, நீ மந்திரத்தை ஜபிக்காதே. நல்ல நேரம் முடிந்ததன்னா அந்த ஆத்தாருக்கா நினைவில் வைக்காதே. அம்மா உன் நல்ல நேரம் முடிஞ்சதன்னா அந்த ஆத்தாருக்கா உன் நினைவில் மறக்காத. நல்லதே செய் நீ தர்மமே செய், நல்லதே செய் நீ தர்மமே செய். ஆத்தா இருக்கிறாடா நம்மளை பார்த்து சிரிக்கிறாடா, ஆத்தா இருக்கிறாடா நம்மளை பார்த்து சிரிக்கிறாடா. அப்படி அம்மாவை நம்பி இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் எதிராளி பிரச்சனை, சேவல், பில்லி, சூனியம், வைப்பு, மந்திரம், ஆலயத்துல தவிர வைப்பது, ஒருத்தவனை அழிக்க வேண்டக்கூடிய மந்திரங்களை உபசாரம் செய்யற ஒரு ஒரு மாந்திரிகக்காரர்களையும் எங்க அம்மா குடலை வாரி மட்டும் கிழிப்பது மட்டும் கிடையாது. இன்று இவன் செய்யற அந்த பாவத்தை ஏழு ஏழு தலைமுறை தாங்கும். அவன் ஏழு ஏழு தலைமுறை தாங்கும். அவ ஓங்காரமா சிறுமணி சிங்கா, அவன் ஏழு ஏழு தலைமுறை தாங்கும். அந்த என்ன ஓங்காரமா சிறுமடி சிங்கா. துண்ண கூட சோறு இல்ல தம்பி, துண்ணக்குள்ள சோறு இல்ல தம்பி, ஒரு உடுவதற்கு துணியும் இல்ல தம்பி, துண்ணுவதற்கு சோறும் இல்ல தம்பி, உடுத்துவதற்கு துணியும் இல்ல தம்பி. நல்ல நேரம் முடிஞ்சதுன்னா தம்பி, அவன் நாட்டியங்கள் ஆடுவாடா தம்பி. உன் நல்ல நேரம் முடிஞ்சதுன்னா தம்பி, நாட்டியங்கள் ஆடுவாடா தம்பி. அப்படி இருக்கும்போது எந்த பாவங்களையும் செய்யாத மனிதர்களை எந்த கஷ்டப்படுத்தாத, நீ இருக்கிற வழிக்கு அன்னையை வழிபாடு செய்து அன்னையை நம்பி இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நன்மையை செய்தா அந்த ஆத்தா மகமாயி எப்போதும் எப்படி தெரியுமா வச்சிருப்பாளா? ஆத்தா எப்படி வச்சிருப்பா மனிதர்களே? சீரும் சீரப்புமா கட்டி காப்பா அந்த சுந்தரி மாமையில, சீரும் சீரப்புமா கட்டி காப்பா அந்த சுந்தரி மாமையில, அவ நித்தம் எல்லாம் போரு கொடுப்பா அந்த சுந்தரி மாமையில. தந்தான தன தந்தான தன தான தந்தானே தன தந்தான தன தந்தான தன தான தந்தானே. செழித்து வாழும் ஊரு வாழும் தேசம் வாழுமே, செழித்து வாழும் ஊரு வாழும் தேசம் வாழுமே. நீ நன்மை செய்த உன் பெயரை உலகம் பேசுமே, நீ நன்மை செய்த உன் பெயரை உலகம் பேசுமே. வாழிய வாழிய பல்லாண்டு அம்மா வாழிய வாழிய பல்லாண்டு, வாழிய வாழிய பல்லாண்டு பல வாழிய வாழிய பல்லாண்டு. அங்காளி சொல்றா, வாழிய வாழிய பல்லாண்டு மகனே வாழிய வாழிய பல்லாண்டு, வாழிய வாழிய பல்லாண்டு மகனே வாழிய வாழிய பல்லாண்டு. தங்கினால தாயனூறு குந்தினால கூவத்தூர் குடிகொண்டா மலையனூர். எம்மா தங்கினால தாயனூர் குந்தினால கூவத்தூர் குடிகொண்டா மலையனூர். அம்மா மலையா மலை நடுவே மங்கையா பதியிருந்து ஆசை வச்ச முடி மீது எங்க அம்மா வேஷம் போட்டு வாராளா. ஆசை வச்ச முடி மீது அவளை போல வேஷம் போட்டு வாராளா. கத்திய பிடித்தாடி கனகத்தில் திரியும் காளி அக்குமணி கைகபால அரவமால பூண்டது. அம்மா உனக்கு கிழிஞ்ச பட்டாடை கிளி பறக்கும் மயானத்தில் அம்மா உனக்கு கிழிஞ்ச பட்டாடை கிளி பறக்கும் மயானத்தில் அம்மா கபாலம் ஓடு ஏந்தி காட்டு கூச்சலிட்டவள் அந்த ஹரிச்சந்திரன் பக்கத்தில் ஆசை போட்டவளே. அத பேய்களெல்லாம் ஆடுதம்மா இந்த கண்டா போடாத பேய்கள் எல்லாம் அங்க ஓடுதம்மா உன்னை கண்டா. அம்மா சுத்தி பழஞ்சால சுந்ததொரு நந்தவன பக்கம் பழஞ்சால பத்தினி பதியிருந்து அம்மா அங்க எரியம் போன எழுந்து நிற்கும் அந்த எவளெல்லாம் கூதடி. உனக்கு பச்சை பிணை எழுந்து நிற்கும் அம்மா உனக்கு பக்க பூதம் சூழுதடி. ரதமேறி புண்ணியவதி வராளா, நாகரதமேறி நாழகிய வராளா,
அம்மா முழுக்க பூவில் நிறைஞ்சிருக்கிறா பார்த்தீங்களா? மல்லிகைப்பூ, சாமந்தி பூ, மாலை,
எம்பு ரதமேறி வித்தகி வராளா.
அத்தனை பூக்களையும் அம்மா மேலே
தாயார மலையனூராங்கம்மா அறிவாடி வார வேணுமம்மா.
சேர்ந்து அம்மா நிறைஞ்சிருக்கிறா. இதே போல் தன்னை நாடி வந்த மக்களை கூட ஆத்தா என்ன நினச்சாங்களோ நிறைவோடு
அப்படி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியான தேவி அங்கமது லிங்கம் பூண்டு அரவமாலை கொண்ட காளி நாடி வந்த மக்களுக்கும் தேடி வந்த மக்களுக்கும் வாழ்வுகளை கொடுத்து நல்வாழ்வை புரிந்து ஆபத்து எந்த ஒரு வேலையில அன்னைய குரல் கொடுத்தா ஆனந்தமா வருவா.
அவங்க நினச்சதை நல்லபடியாக கொடுப்பா.
தீங்கது செய்யாமல் திமிராம பேசாமல் அவளை ஏதளப்பும் செய்யாது இருந்தான்னா அவகிட்ட எல்லா உத்தரவும் நடக்கும். தீங்கது பேசி அவளை எப்படி ஏதளப்பமா பேசினா ஒருத்தரையும் வாழ விட மாட்டா.
நம்பியவருக்கு தெய்வம் அங்காளி. எப்படி நம்பியவருக்கு தெய்வம், நம்பாதவர்களுக்கு நம்பாதவர்கள் யாரு அம்மா?
எப்படி நம்பாதவருக்கு யாரு?
நம்பாதவர்களுக்கு அவளே மகா பெரிய பிசாசாவா. அப்பேர் கொண்ட சக்தி எங்க அம்மா எப்படி வரானா?
எப்படி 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 எப்படி?
எம்மா பழுத்த சட மார்பிலாட பச்சை போனா எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார். பழுத்த சட மார்பிலாட பச்சை போனா எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார்.
பொட்டு எடுத்துட்டு போனேன் நான் வேப்பெல்லாம்
முக்கா சட மார்பிலாட அம்மா, அந்த முக்கா சட மார்பிலாட
முக்கா முக்கே நஞ்சு போச்சுமா.
முக்கா சட மார்பிலாட முண்டமெல்லாம் எழுந்தாட உத்தமியால் ஆடி வருகிறா. எம்மலையனூரா உத்தமியால் ஆடி வருகிறா.
என்ன?
பாரி கோடல் கீழ்த்தி அம்மா தாயே,
போ வராத, போ. மறுபடியும் அங்கேயே போயிடுச்சு.
பாரி கோடல் கிழித்து வல்லால பட்டணத்தை ஒங்கரமா ஆடி வருகிறா.
அங்கேயே வர, இந்த பக்கம் வராத.
மலையனூரா அங்காரமா ஓடி வருகிறா.
ஏன் நான் நான் வச்சுன்னு இருக்கேன்.
அவ ஓங்காரமா ஓடி வருகிறா.
ஏன் நினைச்சேன்
மலையனூரா அங்காரமா ஆடி வருகிறா.
இந்த கை
நான் தான் வரும்போதே வச்சு இல்லைன்னு
அம்மா அம்மா
போதுமா?
பழுத்த சட அம்மா, பழுத்த சட மார்பிலாட பச்சை போன எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார். மலையனூரா உத்தமியால் ஓடி வருகிறார். அந்த பத்தினியால் ஆடி வருகிறாள்.
அம்மாவுக்கு பின்னாடி வேப்பிலை
சிவன்
நூல் நூல் எடுத்து
வச்சு அலங்காரம்.
உத்தமியா ஓடி வருகிறார்.
ஏன்னா வேப்பிலை அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
குச்சியில் பெரிய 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 கிளைய எடுத்துக்கோ. அது இல்லை, பெரிய பெரிய கிளை எடுத்துக்கோ. இது எங்கே கொம்பு தான் வருது.
அம்மா அரக்கனை அழைத்து அங்காரம்மா சிரித்து, அரக்கனை அழைத்து அங்காரம்மா சிரித்து, சிரமத அறுத்து கையினில கவித்து, சிரமத அறுத்து அந்த கையினிலே பொறித்து ஆனந்தமாடி வருகிறா.
அதுக்கு தான் பாரு, ஒரு ரெண்டு ரெண்டு இது அது பாரு. ஆ, எடுத்துன்னு வா, எடுத்துன்னு வா. அதே போல் இன்னொரு கிழக்கு தான் பாரு.
அந்த அங்காளி ஓங்காரம்மா ஓடி வருகிறா. ஆனந்தம் ஆடி வருகிறா. அந்த அங்காளி ஓங்காரம்மா ஓடி வருகிறா.
இன்னொரு நூல் எடுத்து பத்து பத்து
நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாழ தந்த காளி, நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாழ தந்த காளி ஆங்காரம்மா ஆடி வருகிறா. மலையனூரா ஓங்காரம்மா ஓடி வருகிறா.
முகம் மறைக்குதா? முகம் மறைக்குதுல்ல?
ஆ
முகம் மறைக்குது.
இல்ல, மேல அம்மா கரெக்டா தான் இல்ல, மேல இது பண்ணாங்க சொன்னேன்.
ஏ முகம் மறைக்குது,
மறியல.
ஒரு குச்சி எடு, ஒரு குச்சி எடு.
முகம் மறைக்குதுன்னு
மொத்தமாக
மறியல தானேக்கா நான் பார்த்தேன்.
நீ பார்க்கலையா?
அம்மா பழுத்த சடை, அந்த பழுத்த சடை பச்சை பணம் இருந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார்.
ஆஹா, இப்ப இல்ல. ஆனா அந்த மேல கொடுத்த மட்டும் அப்படி தெரியல.
உத்தமியால் ஓடி வருகிறார்.
நல்லாதான் இருக்கா?
அந்த பத்தினியால் ஆடி வருகிறார்.
நூலு நூலு இங்க வா, இங்க நூலு
ஓ, நல்லா இருக்குமா?
உத்தமியால் ஓடி வருகிறார்.
அந்த இது மறையுது என்ன?
முகம் மாறியும் முகம், அதாவது ஷேர் கம்மியாகும்.
ம்.
நூலு கீழே போட்டு வச்சிருக்கா. அதுல அந்த அந்த கவராண்ட இது போடுறேன்.
அப்படியே ஸ்ட்ரைட்டாக
அதுல அது கவரன்றேன்.
போட்டேன்.
சைட்டாக தான் வைக்கணும்.
அப்போதான் இப்படி இப்படி போ அம்மா. இல்ல, இப்படி இப்படி போடலல்ல.
அதை சுற்றி சுத்து
ஏய், பொட்டு மறியும்.
அம்மா பித்து பூடித்தாடி பெருஞ்சுடல காத்த தேவி, பித்து
புடிக்கிறியா எல்லாம்? அது
ஒண்ணும் தெரியல, அவன் சொல்றது ஒண்ணும் தெரியல.
பூடித்தாடி பெருஞ்சுடல காத்த தேவி, புகைய புகைய அடிக்கும் அங்க சுட்ட பிணம் பூ மணக்கும்.
இந்த பூ எனக்கு புடிச்சதுன்னு ஒண்ணு நான் வச்ச உடனே புசுக்கும் தள்ளிச்சு பாரு.
அம்மா புகைய புகைய அடிக்கும், அங்க சுட்ட பிணம் பூ மணக்கும். ஆங்கார காளி ஓங்கார சூழி, ஆங்கார காளி ஓங்கார சூழி, மையானத்தில் ஆடி வருகிறார்.
நான் பூ எல்லாரும் சாமிக்கு வச்சுக்கின்னு தான் வைப்பாங்க. நான் வச்சுக்கின்னு அது போட்டாதான் அது வச்சுக்கோ. நான்.